ஏம்மா, நீ வந்து ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, நீ கொஞ்சம் உன்னோட மதத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி பேச, ஏன் இந்து மதத்தை பத்தி பேசுற? உனக்கு என்ன அவ்வளோ அக்கறை இந்து மதத்தின் மேல? I am sorry ஏசப்பா, நான் தாடிக்காரன் பேத்திப்பா, நாடு முழுக்க இருக்க கன்னியாஸ்திரி எல்லாம் ஆயர் ஆவது எப்பப்பா, பிஷப் ஆவது எப்பப்பா அப்படின்னு சொல்லி பாடி இருந்தா பிரச்சனை இல்லை, கேள்வி கேட்க போறது இல்லை. உங்க மதத்தினுடைய விஷயம் நீங்க பேசுறீங்க, நாங்க ஒன்னும் யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. உண்மையில அந்த இசைவாணி யாரு? அந்த அம்மா உண்மையிலே கோவிலுக்கு போறதுக்காக தான், ஐயப்பனை தரிசனம் பண்றதுக்காக தான் ஆசையோட ஆர்வத்தோட கடவுள் பக்தியோட அவங்க பாடுறாங்களா அப்படின்னா இல்ல. அவங்க கழுத்துல சிலுவையை போட்டுட்டு இயேசு கிறிஸ்துவ போற்றி பாடக்கூடிய பாடல்கள் அதெல்லாம் கூட வைரலாகி, நான் கடவுளே இல்லைன்னு அவர் ஈவேரா சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும் பொழுது நீ இயேசு மட்டும் கடவுள் இருக்காரு, மத்த கடவுள்லாம் இல்லைங்கிற மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி நீங்க ஈவேராவினுடைய கொள்கையை கூட நீங்க பின்னால சரியா பின்பற்றாத ஒரு பெண்மணி, கிறிஸ்தவ பெண்மணி, ஹிந்து கடவுளை ஐயப்பனை பற்றி பாடக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, திட்டமிட்டு இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தணும், சபரிமலைக்கு போகக்கூடிய பக்தர்கள் மேல பக்தர்களை ஒரு அவநம்பிக்கையை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி, இதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி பெண்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் இருக்கு. குமரி மாவட்டத்துல பார்த்தோம்னா எப்படி சபரிமலைக்கு ஆண்கள் போகிறார்களோ அதே மாதிரி குமரி மாவட்டத்துல மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில்ல ஒவ்வொரு வருஷமும் இருமுடி தாங்கி பெண்களுடைய சபரிமலையாக அந்த கோவில் இருக்கு. அங்க பெண்கள் போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க, கேரளாவில பல மாநிலங்கள்ல இருந்து நம்முடைய அந்த மண்டைக்காடுக்கு வரக்கூடிய பழக்கமானது இன்னைக்கும் இருக்கு. இதே ஒரு ஹிந்து ஒரு கிறிஸ்தவனையோ முஸ்லீமையோ பத்தி பேசியிருந்தா உடனடியா இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கோம்? புகார் கொடுக்கணும்லாம் தேவையில்லை. யாரையாவது கூப்பிட்டு ஒரு திமுக IT wing மாதிரி யாரையாவது கூப்பிட்டு புகாரை வாங்கி உடனடியா கைது பண்ணுவாங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, புகார் கொடுத்து இத்தனை நாள் ஆன பிறகும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் காவல்துறை எடுக்கவே இல்லை. அப்படி நாம புகார் கொடுக்கிறோம், ஐயா பாருங்க காவல்துறையில இவங்க பாருங்க இந்த மைனர் விஜய் நம்முடைய இந்து முருக கடவுளை, தமிழ் கடவுளை, நம்முடைய இதை பத்தி எல்லாம் கேவலம், கந்த சஷ்டி கவசத்தை கேவலமா பேசியிருக்காரு, அவர் மேல புகார் கொடுக்கிறோம். புகார் கொடுத்தோம்னா எஃப்ஐஆர் போடுறாங்களே தவிர அவர் கைது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஆனா வேற யாராவது பேசிட்டா உடனடியாக கைது நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்கள் காவல்துறை ஏன் இந்த மைனர் விஜய் கைது செய்யலைன்னு சொன்னா நம்முடைய ஒன்றாவது அமைச்சர் கூப்பிட்டு அவரை பாராட்டுறதுதான் காரணம். ஒன்றாவது அமைச்சரே பாராட்டிட்டார், ஒன்றாவது அமைச்சரின் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை எப்படி அவரை போய் கைது பண்ணும்? ஆகையினால இந்த அரசாங்கம் இந்து மதத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழலானது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இருக்கிறது. சிறுபான்மை அரசாங்கம் அப்படின்னே சொல்றாங்க. இது சிறுபான்மை அரசாங்கம்னா பெரும்பான்மை இந்துக்களுடைய ஓட்டை வாங்கி தானே நீங்க முதல்வர் ஆனீங்க. வெறும் சிறுபான்மை அரச ஓட்டு மட்டுமே வாங்கி ஜெயிச்சிட்டீங்களா?
அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு பாதிரியார் பேசுறார், ஜார்ஜ் பொன்னையா கன்னியாகுமரியில பேசுறார், இது எங்களுடைய ஆட்சி, நாங்க போட்ட பிச்சையில வந்த ஆட்சின்னு சொல்லி. ஆகையினால அவங்க எந்த நடவடிக்கை எந்த பிரச்சனை பண்ணாலும் எந்த இந்துக்களுக்கு எதிராக எது பேசினாலும் வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு நிலையானது தமிழகத்தில் இருக்கிறது. சிறுபான்மையினர் தவறு செய்தால் கூட அவர்கள் மேல நடவடிக்கை இல்லை. ஐயப்பனோட பாட்டு சர்ச்சை ஆகல. ஆனால் ஐயப்பனை வேண்டுமென்றே கிண்டல் செய்யணும், இந்து மத நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தணும், இந்து மத பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், பாரம்பரியம் இதையெல்லாம் கேவலப்படுத்தணும்னு திட்டமிட்டு ஒரு கும்பலானது தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுல வந்து ஒவ்வொரு பேர்ல ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பேர்ல தொடர்ந்து இதை நடத்திட்டு இருக்காங்க. எப்பெல்லாம் நீங்க விநாயகர் சதுர்த்தி வந்தா விநாயகர் சதுர்த்தி சம்பந்தமான விநாயகரை பத்தி இது வடநாட்டு கடவுள் அப்படின்லாம் சொல்ற மாதிரி இந்த முறை நம்முடைய ஐயப்பமார்கள் கார்த்திகை 1 தொடங்கினா போறோம், தமிழ்நாட்டில இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து மாலையிட்டு விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிக்க போகக்கூடியவங்க. அந்த மாதிரி லட்சக்கணக்கான மக்களுடைய மனதை புண்படுத்துற மாதிரி ஐயப்பனை பற்றி கிண்டல் செய்யற மாதிரி ஒரு பெண்மணி, இசைவாணின்னு ஒரு பெண்மணி ஒரு பாட்டை பாடுறாங்க. அயம் சாரி ஐயப்பான்னு சொல்லி ஒரு பாட்டு. அந்த பாட்டுல நான் தாடிக்காரன் பேத்தி, காலம் மாறி போச்சு, நானும் இது ஐயப்ப சபரிமலைக்கு ஏன் வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வியோட அந்த பாடல் இருக்கு. இந்த பெண்மணி பாடிய இந்த பாடலை பாடிய பெண்மணி ஏதோ பல பேர் சொல்றாங்க இது இப்ப இல்லைங்க முன்னாடி வந்ததுங்க, எப்ப வந்தாலும் இது தப்பு தானே. ஆனா இந்த சமயத்துல கரெக்டா இந்த பாடல் வைரல் ஆகிறதுக்கான முயற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த பாடல் வந்த உடனே பல பேர் என்னது நாங்கெல்லாம் மாலை போட்டிருக்கோம், ஐயப்ப சுவாமிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு பல பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல இதை கண்டிச்சு எழுதுறாங்க. எழுதின உடனே இந்த திராவிட கழகத்தை சார்ந்தவங்க, அதே மாதிரி யூடியூப் ரூட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்முடைய கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி ஆபாசமான முறையில சித்தரித்த அந்த மைனர் விஜய் போன்றவர்கள் இந்த இசைவாணி பாடியிருக்கக்கூடிய இந்த பாடலானது இந்த நேரத்துல வைரலாகணும், எல்லாரும் அதுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை ஒவ்வொரு திராவிட கழகத்திற்கும் கடவுள் மறுப்பாளர்களுக்கும் ஈவேராவினுடைய பேரன்களுக்கும் பேத்திக்கும் இருக்கு அப்படியெல்லாம் சொல்லி இந்த பாடலை இந்த நேரத்துல நம்முடைய ஐயப்பமார்கள் சபரிமலைக்கு போகக்கூடிய விரதம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல திட்டமிட்டு இந்த பாடலை வைரலாக்கக்கூடிய காட்சி நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இதை பார்த்த உடனே பல ஐயப்பமார்கள், நம்ம இந்து முன்னணி அமைப்பை சார்ந்தவங்க, சாராதவங்க, ஐயப்ப மலைக்கு தொடர்ந்து போகக்கூடியவங்க, அவங்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்து கிட்ட 4-5 நாளா அந்த புகாரானது தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. நீங்க இசைவாணி அவர்கள் ஒரு உண்மையில அந்த இசைவாணி யாரு, அந்த அம்மா உண்மையிலே கோவிலுக்கு போறதுக்காக தான், ஐயப்பனை தரிசனம் பண்றதுக்காக தான் ஆசையோட ஆர்வத்தோட கடவுள் பக்தியோட அவங்க பாடுறாங்களா அப்படின்னா இல்லை. அவங்க கழுத்துல சிலுவையை போட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை பத்தி இயேசு கிறிஸ்துவை போற்றி பாடக்கூடிய பாடல்கள் அதெல்லாம் கூட வைரலாயிருக்கு இதே சமயத்துல. ஏன்னா இவங்க இந்த மாதிரி பாடின உடனே ஐயப்ப பக்தர்கள் இந்த அம்மா யாரு என்னன்னு பின்னணி பார்க்கும்பொழுது இந்த அம்மா இந்த இசைவாணி வந்து கழுத்துல சிலுவையோட இயேசுவை பற்றி போற்றி பாடக்கூடிய பாடல்களும் பார்க்கிறாங்க. நீ பெரியாருடைய பேத்தின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மா, பெரியார் என்ன சொன்னாரு, ஈவேரா என்ன சொன்னாரு, நீங்க சொல்ற தாடிக்காரன் பேத்தின்னு சொல்றீங்கல்ல, ஈவேரா என்ன சொன்னாரு? நாங்க கடவுள் இல்லைன்னு சொல்றவரு, நான் கடவுளே இல்லைன்னு அவர் ஈவேரா சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும் பொழுது நீ இயேசு மட்டும் கடவுள் இருக்காரு, மற்ற கடவுள்லாம் இல்லைங்கிற மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி நீங்க ஈவேராவினுடைய கொள்கையை கூட நீங்க பின்னால சரியா பின்பற்றாத ஒரு பெண்மணி, கிறிஸ்தவ பெண்மணி, ஹிந்து கடவுளை ஐயப்பனை பற்றி பாடக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, திட்டமிட்டு இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தணும், சபரிமலைக்கு போகக்கூடிய பக்தர்கள் மேல பக்தர்களை ஒரு அவநம்பிக்கையை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி, இதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. உண்மையிலே அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு அக்கறையோட பெண்கள்லாம் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா சபரிமலைக்கு யாராவது பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்றாங்களா? யார் வேணா எந்த பெண் வேணா வரலாம். ஆனால் வயதானவர்கள் அந்த மாதிரி குறிப்பா சொல்றாங்க. யார் வரணுங்கிறதுக்கு ஒரு ஒவ்வொரு கோவில்லையும் ஒரு பாரம்பரியம் பழக்க வழக்கம் இருக்கு. இதே தமிழ்நாட்டிலேயே பல இடங்கள்ல பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி விழாக்கள்ல கலந்து கூடாதுன்னு சொல்லி கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் நிறைய இருக்கு. ஆண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி பெண்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் இருக்கு. குமரி மாவட்டத்துல பார்த்தோம்னா எப்படி சபரிமலைக்கு ஆண்கள் போகிறார்களோ அதே மாதிரி குமரி மாவட்டத்துல மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில்ல ஒவ்வொரு வருஷமும் இருமுடி தாங்கி பெண்களுடைய சபரிமலையாக அந்த கோவில் இருக்கு. அங்க பெண்கள் போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க, கேரளாவில பல மாநிலங்கள்ல இருந்து நம்முடைய அந்த மண்டைக்காடுக்கு வரக்கூடிய பழக்கமானது இன்னைக்கும் இருக்கு. ஆகையினால இந்த பெண்மணியினுடைய நோக்கம், இந்த இசைவாணியினுடைய நோக்கம் ஹிந்து மதத்தை, சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்களை இழிவுபடுத்தக்கூடிய இந்த எண்ணமானது மிகவும் கண்டனத்துக்குரியது. ஆனா பாருங்க, இதெல்லாம் யார் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க? இது ஒரு கூட்டணி மாதிரி செயல்பட்டுட்டு ஒன்னா சேர்ந்து செயல்பட்டே இருக்காங்க. நீங்க இந்த ப ரஞ்சித்தினுடைய நீலம் ஃபவுண்டேஷன் அவங்களோட சேர்ந்து அந்த நிகழ்ச்சியில இது நடந்ததாகவும் இந்த பெண்மணி அந்த பாடலை பாடினதாகவும் அப்படியெல்லாம் சொல்றாங்க. நீங்க உண்மையிலேயே ஒரு கிறிஸ்தவ பெண்மணி இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை பற்றி கேள்வி கேட்கக்கூடிய இந்த அம்மா உண்மையில இந்த கொஞ்சம் திருப்பி போடுவோம். ஏம்மா, நீ வந்து ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, நீ கொஞ்சம் உன்னோட மதத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி பேச, ஏன் இந்து மதத்தை பத்தி பேசுற? உனக்கு என்ன அவ்வளோ அக்கறை இந்து மதத்தின் மேல? கிறிஸ்தவ பெண்மணி என்ன பாடி இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, நான் வந்து தாடிக்காரன் பேத்தி, நான் வந்து I am sorry ஏசப்பா, நான் தாடிக்காரன் பேத்திப்பா, தமிழ்நாட்டுல நாடு முழுக்க இருக்க கன்னியாஸ்திரி எல்லாம் ஆயர் ஆவது எப்பப்பா, பிஷப் ஆவது எப்பப்பா அப்படின்னு சொல்லி பாடி இருந்தா பிரச்சனை இல்லை, கேள்வி கேட்க போறது இல்லை. உங்க மதத்தினுடைய விஷயம் நீங்க பேசுறீங்க, நாங்க ஒன்னும் யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. அப்படி கிறிஸ்தவர்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குன்னா அதை மட்டும் அவங்க பேசட்டுமே, அதை விட்டுட்டு ஏன் இந்துக்களுடைய பிரச்சனைகளை, நம்பிக்கைகளை, நம்ம இது பாரம்பரியத்தை கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். இப்படி நீங்க கொஞ்சம் அப்படி மாத்தி போட்டு இதே ஒரு ஹிந்து ஒரு கிறிஸ்தவனையோ முஸ்லீமையோ பத்தி பேசியிருந்தா உடனடியா இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கோம்? புகார் கொடுக்கணும்லாம் தேவையில்லை, யாரையாவது கூப்பிட்டு ஒரு திமுக IT wing மாதிரி யாரையாவது கூப்பிட்டு புகாரை வாங்கி உடனடியா கைது பண்ணுவாங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, புகார் கொடுத்து இத்தனை நாள் ஆன பிறகும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் காவல்துறை எடுக்கவே இல்லை. நேத்துக்கு முந்த நாள் நம்முடைய சேகர் பாபு அவர்கள், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. ஏங்க இது மாதிரி பாட்டு பாடியிருக்காங்களே, அதை பத்தி ஐயப்ப சாமி எல்லாம் புகார் கொடுத்துருக்காங்களே, நீங்க எதுவும் நடவடிக்கை, அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு. நாங்கள் யாரையும் விட்டு வைக்க மாட்டோம், தவறு இருக்கும் பட்சத்துல உடனடியாக நாங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பேசுறார். இப்ப அவர் அந்த பாட்டை கேட்கலையா? இவரும் சபரிமலைக்கு போகக்கூடிய சாமி தான், இப்பதான் போயிட்டு வந்தாரு, ஒவ்வொரு மாசமும் போயிட்டு இருக்காரு. ஆனா இந்த பாட்டை கேட்கலையா? இல்ல கேட்டுட்டு இதுல தவறு இருந்தா அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்னன்னா இவங்க யாரை பாதுகாக்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை பேசுறாங்க அப்படிங்கறதான் நம்முடைய கேள்விக்குறியார். இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிராக இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தவர்களுக்கு கூப்பிட்டு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கு. அப்படித்தான் நீங்க கந்தசஷ்டி கவசத்தை அசிங்கப்படுத்தின அந்த யூடியூப் ரூட்டஸ் மைனர் விஜயை கூப்பிட்டு நம்முடைய தமிழகத்தினுடைய ஒன்றாவது அமைச்சர் வந்து மூனா கானா ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு வச்சு அவருக்கு மரியாதை செலுத்துறாரு. அப்படி நாம புகார் கொடுக்கிறோம், ஐயா பாருங்க காவல்துறையில இவங்க பாருங்க இந்த மைனர் விஜய் நம்முடைய இந்து முருக கடவுளை, தமிழ் கடவுளை, நம்முடைய இதை பத்தி எல்லாம் கேவல கந்த சஷ்டி கவசத்தை கேவலமா பேசியிருக்காரு, அவர் மேல புகார் கொடுக்கிறோம். புகார் கொடுத்தோம்னா எஃப்ஐஆர் போடுறாங்களே தவிர அவர் கைது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஆனா வேற யாராவது பேசிட்டா உடனடியாக கைது நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்கள் காவல்துறை ஏன் இந்த மைனர் விஜய் கைது செய்யலைன்னு சொன்னா நம்முடைய ஒன்றாவது அமைச்சர் கூப்பிட்டு அவரை பாராட்டுறதுதான் காரணம். ஒன்றாவது அமைச்சரே பாராட்டிட்டார், ஒன்றாவது அமைச்சரின் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை எப்படி அவரை போய் கைது பண்ணும்? ஆகையினால இந்த அரசாங்கம் இந்து மதத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழலானது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் உடனடியாக ஐயப்ப பக்தர்களுடைய உணர்வுகளை, இந்துக்களுடைய உணர்வுகளை மதித்து, ஏன்னா நீங்களும் கூட இந்த அரசாங்கத்துடைய ஒன்றாவது அமைச்சர் தேர்தலுக்கு முன்னாடி சொன்னாரு, 90% இந்துக்கள் எங்களுடைய கட்சியில இருக்காங்க, இந்து விரோத கட்சி இல்ல திமுக அப்படிலாம் சொன்னார். உண்மையிலே நீங்க இந்து விரோத கட்சி இல்லைன்னு சொன்னா ஏன் நடவடிக்கை எடுக்கல?
இந்து மதத்தினுடைய கடவுள்களை பற்றி இழிவா பேசும்பொழுது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களே, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அதனால தான் நாம தொடர்ந்து சொல்றோம், இவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழக தமிழகத்தினுடைய அரசு, இந்த திராவிட மாடல் அரசு ஹிந்து விரோத அரசு. ஆகையினால தான் இந்துக்களுக்கு எதிரான விஷயங்கள் பேசப்படும் பொழுது, ஹிந்து நம்பிக்கைகள் கொச்சைப்படுத்தும் பொழுது வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆராசா பேசுறாரு, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து பெண்களை எல்லாம் விபச்சாரிங்கிற அளவுக்கு, தாசிங்கிற அளவுக்கு பேசுறாரு. அப்பவும் ஒண்ணும் பண்ணல. எதை சொன்னாலும், இந்துக்களை பத்தி எதை சொன்னாலும் எந்த நடவடிக்கையும் அரசாங்கம் எடுப்பதில்லை அப்படிங்கறதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. இது நிச்சயமாக இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு இந்துக்களுடைய பதிலடி வரக்கூடிய 2026 தேர்தலில் இதற்கான பதிலடி கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஐயப்ப பக்தர்களும் மக்களும் கொதித்து போயிருக்கிறார்கள். அதனால இதை தினசரி இதை இவ்வளோ பிரச்சனைகள், இத்தனை புகார் கொடுத்தும் கூட நடவடிக்கை எடுக்காம இருக்கக்கூடிய காவல்துறையும் கூட இந்த நேரத்துல கண்டனத்துக்குரியதாக நாம பார்க்கின்றோம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானதுன்னு சொல்றீங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்காம வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலை தமிழகத்துல இருந்து கொண்டு இருக்கிறது. நீங்க கஸ்தூரி மேல புகார் கொடுத்தாங்க, புகார் கொடுத்த உடனே எஃப்ஐஆர் போடுறீங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு அந்த அம்மா ஏபிக்கு போறாங்க. அந்த மாதிரி உடனே 2-3 படி தனிப்படை அமைச்சு போய் ஹைதராபாத்ல கைது பண்ணன்றீங்க. ஆனா ஏன் இது வரைக்கும் யூடியூப் ரூட்டர்ஸை கைது பண்ணல? இசைவாணியை ஏன் கைது பண்ணல? ஆராசாவை ஏன் கைது பண்ணல? இப்படி பல கேள்விகள் இந்துக்களுடைய மனதுல நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இது இந்து விரோத அரசாங்கம், இது அனைவருக்குமான அரசாங்கம் இல்ல. அனைவருக்குமான அரசாங்கமாக நடத்துவோம்னு சொல்லி உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட ஒன்றாவது அமைச்சர் தன்னுடைய உறுதிமொழியை மீறி நடந்துட்டு இருக்காரு. ஆகையினால இது கண்டனத்துக்குரியது. அரசியல் சாசனத்துக்கு எதிரான செயல் அவர் செய்யக்கூடிய செயல். இந்த செயலை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும், இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றவில்லை என்று சொன்னால் மக்கள் உங்களை மாற்றுவார்கள், மக்கள் உங்களுக்கான தகுந்த ஒரு நீதியை கொடுப்பார்கள் என்கிறது தான் இந்து முன்னணியினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதாவது நீங்க பாருங்க, தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஒரு சிறுபான்மை சினுங்கினால் போதும் உடனடியாக நாங்க ஓடோடி அவர்களுக்காக குரல் கொடுப்போம் அப்படிலாம் பேசுறாங்க. இது சிறுபான்மை அரசாங்கம் அப்படின்னே சொல்றாங்க. இது சிறுபான்மை அரசாங்கம்னா பெரும்பான்மை இந்துக்களுடைய ஓட்டை வாங்கி தானே நீங்க முதல்வர் ஆனீங்க. வெறும் சிறுபான்மை அரச ஓட்டு மட்டுமே வாங்கி ஜெயிச்சிட்டீங்களா? அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு பாதிரியார் பேசுறார், ஜார்ஜ் பொன்னையா கன்னியாகுமரியில பேசுறார், இது எங்களுடைய ஆட்சி, நாங்க போட்ட பிச்சையில வந்த ஆட்சின்னு சொல்லி. ஆகையினால அவங்க எந்த நடவடிக்கை எந்த பிரச்சனை பண்ணாலும் எந்த இந்துக்களுக்கு எதிராக எது பேசினாலும் வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு நிலையானது தமிழகத்தில் இருக்கிறது. சிறுபான்மையினர் தவறு செய்தால் கூட அவர்கள் மேல நடவடிக்கை இல்லை. நீங்க உதாரணமா மனிதநேய மக்கள் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நம்முடைய சுங்கச்சாவடிகளை அடிச்சு நொறுக்குறாங்க. எஃப்ஐஆர் போட்டாங்க, யாரையும் கைது பண்ணல.
வன்முறையில ஈடுபடக்கூடியவர்களை கூட பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாக இது இருக்கிறது. அவங்க சிறுபான்மைன்னு சொன்னா அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த அரசாங்கமானது பெரும்பான்மை, அதுவும் கூட வலதுசாரி சிந்தனையாளர்கள், ஹிந்து உணர்வாளர்கள் ஏதோ வாய் தவறி பேசினா கூட உடனடியாக அதை பெருசாக்கக்கூடிய இந்த அரசாங்கம், அவர்கள் மேல கைது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த அரசாங்கம், ஹிந்துக்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் மேல வாய்மூடி மௌனியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் நாம கண்டனத்துக்குரியதுன்னு சொல்றோம். நீங்க அரசாங்கம் என்ன, ஒரு அரசாங்கம் பதவி ஏற்கும் போது என்ன சொல்றீங்க? நாங்கள் அனைவருக்குமான அரசாங்கமாக செயல்படுவோம், இந்த சாதி மதம் இதையெல்லாம் பார்க்க மாட்டோம், ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்க மாட்டோம், இப்படியெல்லாம் நீங்க உங்களுடைய உறுதிமொழியில இதை சொல்லிட்டு தான் பதவி ஏத்துக்கிறீங்க. ஆனா இப்ப நடக்கிறது என்ன? இந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த விதமான அநியாயத்தையும் எந்த விதமான தாக்குதல்களையும் நீங்க கேள்வி கேட்காம நடவடிக்கை எடுக்காம வேடிக்கை பார்க்கக்கூடிய அரசாங்கமாக இது இருக்கிறது. காரணம், சிறுபான்மையினருடைய ஓட்டுனாலதான் நாங்க ஜெயிச்சோங்கிறத அவங்க திரும்ப திரும்ப, அவர் மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒன்றாவது அமைச்சர் மூனா கானா ஸ்டாலின் மட்டும் இல்ல, அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதை பேசிட்டு இருக்காங்க. ஆகையினால இந்த போக்கானது மாற வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் உணர்வு பெற வேண்டும். இந்து உணர்வோட இந்துக்களுக்கு எதிரான இந்த அரசாங்கம் செயல்படுகிறது என்பதை தமிழ்நாட்டு இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். நிச்சயமாக இந்த விஷயத்துல, குறிப்பாக இந்த ஐயப்ப சாமி விஷயத்துல இசைவாணி பாடிய பாட்டின் மூலமாக மன அளவுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, மனது புண்பட்டு இருக்கக்கூடிய இந்துக்கள் நிச்சயமாக ஒன்று சேருவார்கள், நிச்சயமாக இதுக்கு பதிலடி கொடுப்பார்கள் அப்படிங்கறதான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது.